வணக்கம் நேயர்களே, மிக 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 முக்கியமான செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் modi அவர்கள் பதவியை ராஜினாமா செய்தார். ஆம், நரேந்திர modi அவர்கள் ராஜினாமா செய்தார் அவருடைய பிரதமர் பதவியை. இவ்வாறு பதவியை ராஜினாமா செய்த modi அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான ஒரு சூழ்நிலையில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் பிரதமர் modi தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என்பது தற்போது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை அவருடைய இல்லத்தில் சந்தித்து ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்துள்ளார். புதிய அமைச்சரவை பதவியேற்கும் வகையில் இருந்து விலகியுள்ளார். ஏனெனில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வேண்டியுள்ள ஒரு காரணத்தினால். மேலும் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே சமயத்தில் அங்கு காங்கிரஸ் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று மொத்தமாக காங்கிரஸ் கூட்டணியானது அவ்வாறு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று அவர்களும் ஆட்சி அமைக்க உரிமை கோருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய கட்சிகளை இழுப்பதன் மூலம் இழுத்து அந்த இரண்டு மூன்று கட்சிகளை இழுத்து கொண்டு வந்து காங்கிரஸ் கூட்டணிக்குள் இழுத்து விட்டு போட்டால் கண்டிப்பாக அவர்களும் ஆட்சி அமைக்க உரிமை கோர முயற்சி செய்யலாம். என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. நாளை அல்லது நாளை மறுநாள் நமக்கு என்ன முடிவு என்று தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக உடனுக்குடன் நமது சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.